இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345, 9445956789. ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அண்ட் விஜய் பற்றி தாங்க. எஸ், கார்த்திக் சுப்புராஜ் விஜய் பற்றின புதுசு ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு யோசிச்சிங்க. கிடையாது. கார்த்திக் சுப்புராஜ் வந்து விஜய் மீட் பண்ணி எங்கள் ப்ரொடக்ஷனில் நடிக்கிறீங்களா, அதாவது ஸ்டோர் பெஞ்ச் கிரியேஷன் ப்ரொடக்ஷன்ஸில் நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம விஜய் வந்து ரொம்ப டீசெண்டாக என்ன சொல்லியிருக்காரு, நம்ம தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கால் ஷீட் எல்லாமே முடிச்சுட்டு வாங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒரு வகையில் ஒரு பாசிட்டிவ் ரிப்ளைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு கண்டிப்பாக வந்து கார்த்திக் சுப்புராஜ் ப்ரொடக்ஷனில் தளபதி நடிக்கிறார் அப்படின்னா அந்த படத்தை கீர்த்தி சுரேஷ் தான் அந்த ஹீரோயினா போடுவாங்களாமாங்க. பட் டேரக்டர் தான் யார் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குது. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் ப்ரொடக்ஷனில் நம்ம தளபதி விஜய் நடிப்பில் கீர்த்தி சுரேஷோட காம்பினேஷனில் யார் டேரக்டர் தான் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. இது வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியில் பொதுவாக எல்லா ஹீரோ ஹீரோயின் லேட் மேரேஜ் தான் பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா aishwarya rajesh எஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ஆங்கராக அந்த ஆக்டராக வந்து சூப்பர் டூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. 29 இயர்ஸ் ஆச்சு, பட் மேரேஜ் பற்றின எந்த டாக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுருந்தாங்க. அந்த மாதிரி டைமில் இல்லை கண்டிப்பாக நான் ஒருத்தர் லவ் பண்ணிருக்கேன், அதனால அவங்க வீட்டில் வந்து வீட்டோட சமத்தோட கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரை வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான படத்தில் தம்பி கேரக்டர் பண்ணவங்க தான் வந்து லவ் பண்ணுறாங்களாம். அந்த முக்கியமான படமும் அந்த தம்பி கேரக்டர் யார் அப்படிங்கிறது அவங்களே வாய்த்துன்னு சொன்னால் தான் தெரியும். பட் கூடிய விரைவில் வந்து பேரண்ட்ஸோட சம்மதத்தோட இவங்க வந்து மேரேஜ் பண்ணுறதாகவும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அந்த முக்கியமான படத்தில் தம்பி கேரக்டர் யாரா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema. Notification bell down தட்டிடுங்க. Until then, tata, bye, take care, Swathi Krishnan.